வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 72. தொழில்களை முதலில் பங்கிட வேண்டும். எந்திரங்கள் மூலம் தொழில்களெல்லாம் இயங்கும் முறை விரியும் நல்ல காலம் இது. இந்த முறையில் பொருள்கள் பெருகிட்டாலும் எல்லோருக்கும் தொழில்கள் கிடைக்காவிட்டால் வந்த பயன் வீணன்றோ? வறுமை போக்க வாழ்க்கைக்கு அனைவருக்கும் பொருட்கள் கிட்ட சிந்தனையால் ஒரு உலகத் திட்டம் தீட்டி செய் தொழில்களை பொதுவாய் நிறவ வேண்டும். இன்று விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக பொருட்கள் எல்லாம் இயந்திரங்கள் மூலம் உற்பத்தி செய்வது அதிகமாகிவிட்டது. இதனால் வந்த நன்மை என்ன என்றால், பொருட்கள் அதிகம் உற்பத்தி ஆவதால் மக்களுக்கு கிடைப்பது சுலபம். ஆனால் பொருட்களை உற்பத்தி செய்கின்ற வசதி செல்வந்தர்களிடமும் வியாபாரிகளிடம் மட்டுமே இருப்பதால் அவர்கள் லாப நோக்கத்தோடே பொருட்களை உற்பத்தி செய்கிறார்கள். மக்கள் நலன் குறித்த சிந்தனை இல்லை. அதனால் என்ன செய்கிறாங்க? குறைச்சலான பணம் கொடுத்து வேலைக்கு அமர்த்தி கொள்கிறார்கள். அதிகம் நேரம் வேலை செய்பவர்களை கசக்கி பிழிந்து வேலை வாங்குகிறார்கள். வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து கொண்டே போகிறது. இப்போ ஏழை மக்கள் என்னதான் செய்வாங்க? எல்லா பாவத்துக்கும் இந்த ஏழ்மை தான் மூல காரணமாக இருக்குது. அவர்களுக்கு ஒரு பக்கம் தேவை அவர்களை அழுத்துகிறது. ஆனால் தேவைக்குரிய பொருட்களை பெறுவதற்குரிய பணம் வேண்டுமென்றால் வேலைக்கு போகணும். வேலை கிடைக்கல. அப்போ என்ன செய்கிறாங்க? ஒரு சிலர் பிச்சை எடுக்க போயிடுறாங்க. ஒரு சிலர் வேலை கிடைக்கல, வியாபாரம் செய்ய போகிறேன்னு சொல்லி அதிலும் நேர்மையற்ற முறையில் கலப்படம், மோசடி, இதன் மூலமாக மக்களிடமிருந்து நயவஞ்சகமாக பொருட்களை பெறுகிறார்கள். இன்னும் சிலரோ திருடர்களாக மாறுகிறார்கள். உடல் வலுவை கொண்டு கொள்ளையடித்து பிழைக்கிறார்கள். இந்த மூன்று வகையினருமே மனித இனத்துக்கு தீங்கிழைப்பவர்கள்தான்.
எனவே இந்த அவல நிலை மாற வேண்டுமானால் தொழில்களை பங்கிட்டு கொடுக்க வேண்டும். 8 மணி நேர வேலையை 4 மணி நேரம் ஒருவர் செய்வது என்று பங்கிட்டால் இருவருக்கு வேலை கிடைத்து விடும் அல்லவா? இது ஒன்றுதான் வழி. அரசாங்கம் சிந்திக்கும் பொழுது பொருளாதாரத்துறையில் வல்லுநர்கள் இதை சுலபமாக சாதித்து காட்டுவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.